அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இந்தியாவை பிரிக்கணுங்கிற முடிவுக்கு ஆங்கிலேயர்கள் வந்தாங்க. இரண்டாக பிரித்தார்கள். அங்கே அட்லி பிரதமராக இருந்தார். வேவல் பிரபு இங்கே தலைமை பொறுப்பில் இருந்தார். அவரை நீக்கிட்டு மவுண்ட் பேட்டன் வந்த உடனே அவர் இணைஞ்சிட்டார், பிரிவினையை செஞ்சு முடிச்சிட்டாரு. அப்போ ஒரு வீட்டில் பிரிவினைன்னு நடந்தாலே வீடு ரெண்டாக ரணகலப்படும். ஒரு நாட்டில் பிரிவினை நடந்தால் என்ன நடக்கும், அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பிரிவினையினோட விளைவுகளை என்னென்னுங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ இந்த சுதந்திர இந்தியா நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் சுதந்திரத்தை பெற்றாச்சு. அப்போ இதுக்கு முன்னால் இருந்த சவால்கள் எண்ணற்றது. அதில் முத வந்து பிரிவினையை சமாளித்தல். வீட்டில் பிரிவு நடந்தாலே சட்டி பறக்கும். அப்போ இங்கே எப்படி இருந்திருக்கும்? அடுத்தது என்ன? வருமானத்துக்கு வழியை பார்க்கணும், பொருளாதார திட்டமிடல். அடுத்து மா கல்வி முறையை சீரமைக்கணும். அது மாதிரி இந்திய விடுதலை போராட்டத்தால் கிளர்ந்தெழுந்த அந்த உயர்ந்த லட்சி லட்சியங்களை எதிரொலிக்கும் விதமாக அரசமைப்பை என்ன செய்யணும், உருவாக்கணும். ஐநூறுக்கும் அதிகமான எண்ணிக்கையில் வெவ்வேறு பரப்பளவில் இருந்த சுதேச அரசுகளை இந்தியாவோடு ஒருங்கிணைக்கணும். நாம் என்ன செஞ்சோம்? டப்பாவில் இருந்த பப்பரம் மிட்டாய் மாதிரி சிதறுண்டு கிடந்தோம். அப்போ வெவ்வேறு பரப்பளவில் இருந்த நம்மளுடைய சுதேச சுதேச அரசுகளை இந்தியாவோட ஒருங்கிணைக்கிறது ஒரு மிகப்பெரிய பணி. அடுத்தது தேசிய அரசோட தேவைகளை பூர்த்தி செய்கிற மக்களால் பேசப்படக்கூடிய மொழிகள் அடிப்படையிலான வேறுபாட்டை தீர்த்து வைக்கணும். இதெல்லாம் நம்மளுடைய நாட்டோட தேவை. அடுத்தது மக்களாட்சி, இறையாண்மை, சகோதரத்துவம் ஆகிய கோட்பாடுகளுக்கு இசைவான ஒரு வெளியுறவு கொள்கையை வகுக்கணும். இதெல்லாம் நமக்கு முன்னால் வந்து மிகப்பெரிய சவால்கள். முஸ்லீம் கட்சி என்ன செஞ்சாங்கன்னா, சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே இந்து முஸ்லீம் அடிப்படையில் தான் என்ன செய்யணும், இந்தியாவை பிரிவினை செய்யணும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய லாகூர் மாநாட்டில் மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேயே கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கைக்கான வடிவமும் செயலாக்கமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூணில் வெளியிடப்பட்ட அந்த மவுண்ட் பேட்டன் திட்டத்தில் இடம்பெற்றுச்சு. மவுண்ட் பேட்டன் செஞ்சார், அதிகாரம் மாற்றத்திற்கான நாளை ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்று அறிவித்ததால் மவுண்ட் பேட்டன் திட்ட வெளியீடு, இந்திய விடுதலை ஆகியவற்றுக்கான கால இடைவெளி வந்து வெறும் எழுபத்தி ரெண்டு நாள் தான். பிரிச்சிருவோம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வரைக்கும் இருப்பதாக சொன்னாங்க. ஆனால் மவுண்ட் பேட்டன் நினைஞ்சார், திடுதுப்புன்னு வந்து நாற்பத்தி ஏழுலேயே நான் அதாவது ஆகஸ்ட்லேயே சுதந்திரத்தை வழங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
அப்போ அங் நாட்டை ரெண்டாக பிரிக்கணும். முஸ்லீம்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியை பாகிஸ்தான் என்றும் மற்ற பகுதிகளை இந்தியா என்றும் பிரிக்கணும். அப்போ இந்திய வரைபடத்தை பிரிவினைக்கேற்றபடி மாற்றி வரைகிறதுக்கு இணைஞ்சார் ஒருத்தர் வந்தார். அவர் பேர் தான் சர் சிரில் ராட்கிளிப். இவர் இணைஞ்சார் லண்டன்லேருந்து அனுப்பப்பட்ட ஒரு வழக்கறிஞர். இவருக்கு இந்தியாவை பற்றி எந்த ஒரு முன்னனுபவமும் கிடையாது. இங்கே உள்ள நிலைமையும் அவருக்கு தெரியாது. ஐரோப்பாவில் ஒவ்வொரு மொழி பேசுகிறவனுக்கும் ஒவ்வொரு நாடு இருக்கும். இந்தியாவில் அப்படி கணக்கு பார்த்தா கணக்கு வழக்கில்லாத மொழிகள் பேசப்படக்கூடிய ஒரு நாடு. இங்கே எதை அடிப்படையாக வச்சு பிரிக்கிறது? அப்போ அவர் உருவாக்கிய அந்த வரைபடத்தின் அடிப்படையில் எல்லைகளை வரையறுத்து கொள்ளக்கூடிய பொறுப்பு அவற்றை தான் வழங்கப்பட்டுச்சு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு பின்னால் இந்தியா பாகிஸ்தான் என்ற இரண்டு அரசமைப்பு நாடுகளிடம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஜூலை எட்டில் சர் ராட் சிரில் ராட்கிளிப் என்ன செய்றார், இந்தியாவுக்கு வர்றாரு. பஞ்சாப், வங்காளம் ஆகிய இரண்டு எல்லை ஆணையங்களுக்கும் அவர் தலைமை பொறுப்பு வகிக்கிறார். ஏன்னா பாகிஸ்தானில் ஒரு சில மாநிலங்கள் முழுமையாக முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் முழுமையாக போயிடுச்சு. ஆனால் பஞ்சாபும் வங்காளத்துலேயும் இரண்டு மதத்தினரும் இணைந்து வகிச்சாங்க. அப்போ அதைத்தான் பிரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, எந்தெந்த பகுதி எந்த நாட்டோட சேரப்போகுதுங்கிறத அவங்கவுங்க முடிவுக்கே விட்டுட்டாங்க, சிறு சிறு தேசங்களுக்கே விட்டுட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் இந்த பிரிக்க வேண்டிய இந்த ரெண்டு மாகாணங்கள் எது, பஞ்சாபும் வங்காளமும். அப்போ என்ன செஞ்சிடறாரு அவர், தனக்கு தன்னுடைய தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்படுது. அதில் முஸ்லீம் சமூகம் மற்றும் இந்து சமூகத்தைச் சேர்ந்த தலா ரெண்டு நீதியரசர்களை என்ன செய்கிறார், பணியமர்த்திக்கிறாரு. இந்து மஸ் மற்றும் முஸ்லீம் பெரும்பான்மையினர் வாழக்கூடிய கிராமங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னாம் ஆண்டு நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அடையாளம் கண்டறிய எல்லை ஆணையத்திற்கு ஐந்து வார கால அவசரம் அவ அவகாசம் மட்டுமே இருந்துச்சு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னாம் ஆண்டு நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பே ஒரு பெரிய தவறுகளை உள்ளடக்கியதுன்னு கருத்துங்கள் வச்சு. காரணம் என்னென்னா, அந்த காலகட்டத்தில் உலகப்போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்போ எவன் தலையில் குண்டு விழுமோங்கிற பயத்தில் இருந்த காலகட்டத்தில் இவங்க எப்படி சென்சஸ் என்று சொல்லக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருப்பாங்க, யோசிச்சு பார்த்துக்கோங்க. அப்போ இதுவே தவறானது ஒன்று. இதை அடிப்படையாக வச்சு தான் பிரிவினை நடத்த போகிறாங்க. இதில் சீக்கிய சமூகம் என்ன செய்யுது, பஞ்சாபில் வசித்ததில் பெரும்பாலும் சீக்கிய சமூகம் அவங்களுடைய கோரிக்கையின் காரணமாக மேற்கு பஞ்சாபில் இருந்த கிராமங்களை சேர்ந்த சீக்கியர்களின் மக்கள் தொகையை பொருட்படுத்தாமல் சீக்கிய குருத்வாரா இருந்த கிராமங்கள்லாம் இந்திய எல்லைக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இரண்டு ஆணையங்களும் தங்களுடைய அறிக்கை மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் ஒம்போதில் வெளியிட்டன.
ராட்கிளிப் வந்து என்ன செஞ்சார்? எல்லைக்கோட்டின் அடிப்படையில் எல்லைகளை வரையறுக்கும் பணியை சுதந்திரம் வழங்கப்பட்ட பின் இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் மேற்கொள்ளலாம் என்று மவுண்ட்பேட்டன் தீர்மானித்தார். நிர்வாகத்தை பொறுத்தமட்டில் இந்தியா, பாகிஸ்தான் நாடுகளுக்கான நில வரையறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு பதினைந்தில் திட்டம் நடைமுறைப்பட்டாலும் நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் இரு நாட்டு மக்களுக்கும் அவர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடினால எது இந்தியா எது பாகிஸ்தான்னே ஒரு புதிய வரைபட விவரமே நமக்கு என்ன செய்யப்படல, தெரிவிக்கப்படலை. இதில் ராட்கிளிப்போட அறிவிப்பு பல முரண்பாடுகளை கொண்டிருந்தது. மேற்கு பஞ்சாப் வந்து அவன் ஏற்கனவே செஞ்சிட்டான். அதில் அதாவது முஸ்லீம்களும் சீக்கியர்களும் வசித்த பகுதி. இதில் சீக்கியர்கள் இந்தியாவோட சேரணுங்க, முஸ்லீம்கள் பாகிஸ்தானோட சேரணுங்காங்க. அப்போ இந்த மேற்கு பஞ்சாப் என்ன செய்யுது, பாகிஸ்தானோட தான் நாங்கள் இணைய போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றாங்க. அப்போ பாகிஸ்தானோட நிலத்தொடர்ச்சியை கொண்டிருந்த மாகாணங்களான சிந்து, பலுசிஸ்தான், வடமேற்கு எல்லைப்புற மாகாணங்கள் இதெல்லாம் அதை பின்பற்றிய தீர்மானங்களை நிறைவேற்றாங்க. அதுபோல் வங்காள சட்டமன்றமும் அந்த மாகாணத்தோட கிழக்கு பகுதியை நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பாகிஸ்தானோட சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றாங்க. இதில் இடையில பெரும்பகுதி என்னது, இந்திய பகுதி, முழுக்க இந்திய பகுதி பாகிஸ்தானுக்கும் இந்த பங்களா அதான் வங்காளத்துக்கும் இடையில. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் ஒன்பதில் ராட்கிளிப் எடுத்த திட்டத்தின் பகுதி அதுவரையில் பஞ்சாபின் பகுதியாக இருந்து வந்த அறுபத்தி ரெண்டாயிரம் சதுர மைல் கொண்ட நிலம் பாகிஸ்தானுக்கு வழங்கப்படுது. இந்த பகுதியோட மக்கள் மொத்த மக்கள் தொகை வந்து ஒன்று புள்ளி அஞ்சு எட்டு கோடி. அதில் மூணில் ரெண்டு பங்கினர் யார் இருக்கா, முஸ்லீம்கள் இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு அதான் நான் நான் நான்கில் மூன்று பகுதி. ஒரு பங்கினர் யார் இருக்காங்கன்னா முஸ்லீம் அல்லாதோர். அவங்க யார்? சிந்தி, இந்துக்கள், அது மாதிரி சீக்கியர் இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யணும், ராட்கிளிப் செயல்படுத்திய அந்த மவுண்ட்பேட்டத்தின் திட்டத்தின்படி தொடர்ந்து பாகிஸ்தானில் அவங்க சிறுபான்மையாகவே இருக்கணும். அது மாதிரி இந்தியாவோட பகுதியாக வரையறை செய்யப்பட்ட கிழக்கு பஞ்சாப் வந்து முப்பத்தேழாயிரம், அதாவது இந்திய பகுதி முப்பத்தேழாயிரம் சதுரடி நிலப்பரப்பை கொண்டதாகவும் ஒன்னேகால் கோடி மக்கள் தொகை கொண்டதாகவும் இருந்துச்சு. இவங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தில் இரண்டு பேர் என்ன செஞ்சாங்க, முஸ்லீம்களாக இருந்தாங்க. அதில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மூன்றில் ஒரு பகுதி முஸ்லீம்கள் என்று நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் இருந்த வங்காள பகுதியில் அதுலேயும் இனவாரியான மக்கள் தொகையும் சிக்கலாகவே இருந்துச்சு. இந்தியாவோட பகுதியாக இருந்த மேற்கு வங்காளம் பரப்பளவில் இருபத்தெட்டாயிரம் சதுர மைலோட இருபத்தோரு லட்சத்தி இருபதாயிரம் மக்கள் தொகை கொண்டதாக இருந்தது. அதில் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்து முப்பதாயிரம் முஸ்லீம்கள் இருந்தாங்க. அதாவது பழைய வங்காள மாகாணத்தோட இந்திய பகுதி வங்காளத்திய வங்காளத்தோட மொத்த முஸ்லீம் மக்கள் தொகையில் கால் பகுதியை கொண்டுச்சு. அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் கால் பகுதி முஸ்லீமு, முக்கால் பங்கு இந்துக்களாக இருந்தது. அப்போ இந்த சா சர் ராட்கிளிப் ஆணையம் இது பழைய வங்காள மாநிலத்தின் நாற்பத்தொம்பதாயிரத்தி நானூறு சதுர மைல்களும் மக்கள் தொகை அது மாதிரி மூணு கோடியே தொண்ணூத்தோரு லட்சம் மக்கள் தொகை கொண்ட பகுதியை பாகிஸ்தானுக்கு என்ன செய்யுது, வழங்குது. அதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய வங்கதேசம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி சுமார் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் கோடி பேர் முஸ்லீம்கள் ஆவர். வேறு முகமாக சொல்லணும்னா அதில் இருபத்தொம்போது சதவீதம் பேர் இந்துக்கள். அப்போ கிழக்கு பாகிஸ் பாகிஸ்தான் இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் டிசம்பரில் பங்களாதேஷ் என்று தனியாக மாறி போச்சு. அதுதான் வங்கதேசம். அப்போ அந்த வங்கதேசத்தோட அதுலேயும் என்ன செய்கிறாங்க, வங்க அந்த கிழக்கு வங்காளத்துலேயுமே என்ன செய்கிறாங்கன்னா கொஞ்சம் பகுதியை பிரித்து அசாம் என்று மாற்றிடுறாங்க. அதில் சில்கட் மாவட்டம், அப்பகுதியில் இருந்த குல்னா மாவட்டம், சிட்டகாங் போன்ற குண்டு பகுதியெல்லாம் சேர்த்து ஒரு மாவட்டம் மாநிலமாக உருவாக்குறாங்க. அது இந்திய பகுதியோட வந்தது. அப்போ இந்த செயல் திட்டம் வந்து சரியான மாதிரி இல்லாமல் உருவாக்கப்பட்டதுக்கு என்பதுக்கு உதாரணமே என்னென்னா, வங்காளத்தில் முஸ்லீம் மக்கள் தொகை அதிகமாக இருந்த முர்ஷிதாபாத், மால்டா, நாடியா போன்ற மாவட்டங்கள் எல்லாம் அவர் இந்தியாவுக்கு வழங்கிட்டார் ராட்கிளிப். அப்போ இதுலேருந்தே அவருக்கு எந்த விதமான புரிதலும் இல்லை என்பது நமக்கு தெரியும். அதனால தான் இந்த ராட்கிளிப்பே பாடினது மாதிரி ஒரு பாடலை டபிள்யூ ஆடன் என்ன செய்கிறார், ஒரு கவிதையே எழுதுறாரு. நல்லா வாசிச்சு பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதில் கடைசியில் அவர் ஒரு வரி சொல்கிறதா இருக்குது, நான் மீண்டும் இந்தியா சென்றால் தனக்கு துப்பாக்கியில் கண்டம் என்று அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய நண்பர்கள்ட்ட எல்லாம் சொன்னதாக சொல்லி நமக்கு இருக்குது. ஆக காலனி ஆட்சியாளர் என்னாச்சு, இந்திய வரைபடத்தை மறுவரைவு செய்து இரண்டு சுதந்திர அரசாங்கங்களை நமக்கு விட்டுட்டாங்க. சரியான எல்லைகளை அவர்களே வகுத்துக்கணும் அப்படின்னாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நாம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த இரு அரசாங்கங்களும் பொறுப்பு ஒப்படைக்கப்படுது. இரு நாடுகளிலும் கிழக்கு மற்றும் மேற்கு பாகிஸ்தானில் இந்தியர்கள், மேற்கு வங்காளம், கிழக்கு பஞ்சாப், ஐக்கிய மாகாணம் ஆகியவற்றில் முஸ்லீம்கள் இந்த அவங்க வாழ்ந்த அவங்க பகுதிகளிலே வாழ்கிறாங்க. இங்கே வந்து சமய சிறுபான்மையினர் அந்தந்த நாடுகளிலே தொடர்ந்து சமய சிறுபான்மையினராகவும் குடிமக்களாகவும் வாழ வேண்டும் என்ற புரிதலின் அடிப்படையில் இந்தியா என்ன செய்யப்படுது, பிரிவினை செய்யப்படுது. பிரிவினைக்கு பின்னால் இந்தியாவில் நாற்பத்தி ரெண்டு மில்லியன் முஸ்லீம்களும் சுமார் நாலு புள்ளி ரெண்டு கோடி முஸ்லீம்களும், பாகிஸ்தானில் சுமார் இருபது மில்லியன் முஸ்லீம் அல்லாதோர், அதாவது சுமார் ரெண்டு கோடி பேர் என்ன செய்கிறாங்க, இந்தி இந்துக்கள், சிந்தியர்கள் மற்றும் சீக்கியர்கள்லாம் என்ன செய்ய வேண்டிய வசிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. அவங்க அந்த நாட்டிலே சிறுபான்மையினராகவே தொடர்ந்து வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளானாங்க. என்ன நடந்துச்சு? பிரிவினை நடந்துச்சு. இந்து முஸ்லீம் வன்முறை, ஏகப்பட்ட உயிர்கொலைகள், அதிகார பரிமாற்றம் எதிர்பார்த்தது போலவே மென்மையாக நடைபெறாது என்பதை அந்த கொலைகள் உணர்த்துச்சு. லட்சக்கணக்கானவரை கொன்னாங்க மாற்றி மாற்றி. அதுக்கு முன்னால் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடும்போது இந்திய ராயல் கப்பற்படை கலகம் நடத்தும் போது, அது மாதிரி ஐஎன்ஏ என்று சொல்லக்கூடிய நம்முடைய இந்திய தேசிய இராணுவம் ஒரு இராணுவ அதாவது சுபாஷ் சந்திரபோஸ் தொடங்கும் போது, இந்த நேரங்கள்ல எல்லாம் இந்துக்களும் முஸ்லீம்களும் அவ்வளோ ஒற்றுமையாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பிரிவினைக்கு அப்புறம் ஒருவருக்கொருவர் பார்த்தாலே குமுறக்கூடிய அளவில் எரிக்கக்கூடிய வெடிமலை போல இணைஞ்சிருந்தாங்க, அவங்க மாறி இருந்தாங்க. அப்போ வகுப்பாத கலவரங்கள் இந்தியா முழுக்க நடக்கு. குறிப்பாக வங்காளம் மற்றும் பஞ்சாப்ல அவை அதிகமாக இருக்குது. இரண்டு தேசங்கள் உருவான பின்னும் பிரிந்த பகுதிகள் இரு பக்கம் வாழ்ந்த சிறுபான்மையின மக்களை ஒரு பயத்தில் ஆழ்த்துது, பாதுகாப்பின்மையை ஏற்படுத்துது. அப்போ இந்திய விடுதலை போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர் யார்? அது மாதிரி காலனி ஆட்சியாளர்களால் புறக்கணிக்க இயலாதவர் யாருன்னா காந்தியடிகள். இவர் இணைகிறாரு, நடந்த வன்முறையை பார்க்குறாரு, மனம் வருத்தப்படுறாரு. சுதந்திரமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று இணைகிறாரு. தன்னுடைய எதிர்ப்பை உணர்த்தும் விதத்தில் புதுதில்லிக்கு இணைகிறாரு. வெகு அரு வெகு தொலைவில், புதுதில்லிக்கும் தாண்டி வெகு தொலைவில் போய் உண்ணாவிரதம் இருக்கார், ஒற்றுமையாக இருங்கடான்னு சொல்லி. ஆக பிரிவினை ஏற்படுத்திய அந்த அச்சம் இரு பக்கத்திலும் வாழ்ந்த சிறுபான்மையினரை நாம் என்ன செய்யலாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் பாகிஸ்தானுக்கு போயிடலாமா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் இந்தியாவுக்கு வந்துடலாமா என்ற பயத்தை எண்ண வச்சுச்சு. வன்முறை பரவிய போது காவல்துறை இணைஞ்சி கையை கட்டி வேடிக்கை வச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வரலாற்றாளர்கள் சொல்கிறாங்கய்யா. இது இருதேச சிறுபான்மையோடு இடம்பெறும் எண்ணத்தை ஏற்படுத்துச்சு. காரணம் பாதுகாப்பு அளிக்கிறதுனாலே இது எதுக்கு இங்கே இருந்துட்டு போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை உருவாக்குச்சு. ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை நாலு மாத காலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட நாலரை மில்லியன் மக்கள் மேற்கு பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு, குறிப்பாக கிழக்கு பஞ்சாப் நகரங்கள் மற்றும் புதுதில்லிக்கு மட்டும் இடை இடம்பெயர்ந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் பேர். அதே நேரத்தில் ஐம்பத்தஞ்சு லட்சம் முஸ்லீம்கள் இந்தியாவிலிருந்து தங்கள் வீட்டை விட்டு கிழக்கு பஞ்சாப் மற்றும் ஐக்கிய மாகாணம் மற்றும் தில்லி ஆகியவற்றிலிருந்து இடம்பெயர்ந்து பாகிஸ்தானுக்கு போனாங்க. இப்படி நிலைமை சீரான பின்பு நம்ம என்ன செய்யலாம், மீண்டும் நம்ம இடத்துக்கு திரும்பிடலாம் என்ற மக்களுக்கு பின்னால் திரும்பவே ஒரு வாய்ப்பெல்லாம் போச்சு. அதெல்லாம் இப்போ சமீப காலங்களாக கொஞ்ச நாளைக்கு முன்னால் கிடைச்சது அந்த வாய்ப்பு. மீண்டும் தங்களுடைய சொந்த பந்தங்களையெல்லாம் பார்க்குறதுக்கு சில பேர் வந்து போனாங்க.
ஆக வங்காளத்திலேயுமே என்ன செய்யுது, இரண்டு எல்லைகள்லையுமே இந்த இடம்பெயர்வு நடந்துக்கிட்டே இருக்குது. வரலாற்றறிஞர் ஞானேந்திர பாண்டே கூற்றுப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நாற்பத்தெட்டில் ஐந்து லட்சம் முஸ்லீம் அல்லாத அகதிகள், அதாவது இந்துக்கள் மற்றும் சீக்கியர்கள் வந்து பஞ்சாப் மற்றும் தில்லிக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருந்தனர். தில்லியில் வசித்த பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம் அவங்களோட வீடுகளிலிருந்து காலி செய்யப்பட்டாங்க. காலி செஞ்சுட்டு போல, காலி செய்யப்பட்டனர். வன்முறை கும்பலோட தாக்கத்திலிருந்து தப்ப செங்கோட்டை என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த முகலாயர் கட்டடங்கள், புராண கிலா போன்ற கோட்டைகள் இந்த முகாம்களில் அவங்க தஞ்சம் புகுந்தாங்க. இவங்களுக்கு அகதிகள் முகாம் என்று ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் அதில் போதுமான தண்ணீர் மற்றும் சுகாதார வசதிகளே கிடையாது. ஆக இரண்டு நாடுகள்லையும் தப்பிச்சா போதும்னு ஓடின அந்த குடிபெயர்ந்த அந்த குடும்பங்கள் விட்டு சென்ற சொத்துக்கள்லாம் என்ன செய்யப்பட்டுச்சு, அந்தந்த பகுதியில் இருந்த மக்களால் என்ன செய்யப்பட்டுச்சு, ஆக்கிரமிப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்டுச்சு. எல்லையை கடக்கிறதுக்கே அகதிகளோட நீண்ட வரிசை கபிலா என்று அழைக்கப்படுது. நடந்து சென்ற அகி அகதிகள் வந்து என்ன செஞ்சாங்க, மாற்று வகுப்பை சார்ந்த வன்முறை கும்பலின் பழிவாங்கலுக்கு இலக்காகிறாங்க. பஞ்சாபின் புதிய எல்லையின் இருபுறத்திலும் ஓடிய ரயில்கள் பயணம் செய்தவர் கொலைகார கும்பலின் வெறிக்கு பலியானாங்க. இங்கிருந்து அங்கேயும் அங்கேருந்து இங்கே வரும்போது பயணிகள் யாரும் உயிரோடே போகலன்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். எல்லாமே கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கேன். இப்படி வன்முறையில் உயிர்ந்தவர்கள் எண்ணிக்கை மட்டும் ரெண்டு லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரையில் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. அது மாதிரி பதினைந்து மில்லியன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்து இணைஞ்சிருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இடம்பெயர்ந்திருந்திருக்காங்க. இப்படி நாடு இணைஞ்சிருந்துருக்கு, அல்லோலப்பட்டிருந்திருக்கு. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கூட இரு நாடுகளின் அரசியல் தலைமைகளும் இயல்பு நிலையை திரும்ப வேண்டும் என்று தங்கள் வீடுகளை துறந்து வந்த இரு பக்கத்தினரும் அவரவர் பகுதிகளுக்கே திரும்ப வேண்டும் என்றும் நம்முடைய தலைவர்கள் விரும்பினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் எட்டில் நேரு மற்றும் லியாகத் அலியான் கையெழுத்திட்ட தில்லி ஒப்பந்தம் இருதரப்பிலும் உள்ள சிறுபான்மையினர் நம்பி நம்பிக்கையை மீட்டெடுப்பது பற்றி குறிப்பிட்டது. அதாவது நம்பிக்கையோடு இருங்க, அவரவர் பகுதியில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் நம்பிக்கையோடு இருங்க, உங்களுக்கு எந்த விதத்திலையும் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி இவங்க தலைவர்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. ஆனால் அதற்கேற்ற மாதிரி நிலைமை என்ன செய்யலை, சுமூகமாக இல்லை. ஒப்பந்தம் ஒப்பந்தம் கையெழுத்தான போதே மேற்கு பஞ்சாபிலிருந்து சென்றவர்களை கிழக்கு பஞ்சாபிலும் தில்லியிலும் தங்க வைத்து மறுவாழ்வு அளிப்பதற்கும் தொழிற்திறன் பயிற்சி அளிப்பதற்கும் இந்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வந்தது. அதாவது பாகிஸ்தான் பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த மக்களை, சிறுபான்மையின மக்களை என்ன இந்தியாவுக்குள்ளே வர வச்சு அவங்களுக்கு ஏதாவது குறைந்த கால பயிற்சி அளித்து ஏதாவது வேலைவாய்ப்பை வழங்குறதுக்கு உண்டான நடவடிக்கையை அரசாங்கம் எடுத்துச்சு. அப்போ பிரிவினையின் போது வன்முறை ஏற்படுத்திய காயங்கள் பல பதிற்றாண்டுகள் கழிந்தும் ஆறவில்லை.
உண்மைதான். இன்றைக்கும் நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து விட்டது. இன்றைக்கும் நமக்கு என்ன செய்யலை, அது அந்த காயங்கள் ஆறலை. பல்வேறு இலக்கிய படைப்புகள் பிரிவினை அதிர்ச்சியை விளக்கும் சான்று ஆதாரங்களாக திகழுது. நேருவுக்கு இந்த தேசத்தின் அடிப்படை சட்டத்தை உருவாக்குவதில் முனைந்த அரசமைப்பு நிர்ணய சபைக்கும் பிரிவினை பெரும் சவாலாக நிற்கிது. இதுக்கிடையில் பாகிஸ்தான் என்ன செய்யுது? நாங்கள் இஸ்லாமிய குடியரசாக மாறப்போகிறோம் என்று முடிவெடுத்த நிலையில் இந்தியா வந்து என்ன பண்ணது? நாங்கள் சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசுக்கான அரசமைப்பை உருவாக்க போகிறோம் என்று அவங்க என்ன செஞ்சாங்க, அறிவித்தாங்க. அதை பற்றி நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.